கடகராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் கடகராசி என்பர்களுக்கு. அதிசார குரு பெயர்ச்சியால குரு பகவான் உங்க ராசியில உச்சம் பலம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு மாதம். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம். அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம். ஸோ இப்படி நல்ல நல்ல கிரகங்களுடைய பெயர்ச்சியால இந்த மாதம் கடகத்துக்கு கடந்த சில வருடங்களாகவே ஒரு அழுத்தம், மன அழுத்தம் உங்களுக்கு இருந்துட்டு இருந்ததில்ல, அத்தனையும் விலகப் போகுது. எழுச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஐப்பசி மாதம். உங்க ராசியில குரு உட்கார்ந்திருக்கார், ஒரு நல்லவர் உட்கார்ந்திருக்கார், ஒரு பாக்யாதிபதி. இந்த கடகராசி என்பவர்களுக்கு யாருன்னா யோகத்தை தரக்கூடியவர் தான் குரு. உச்ச பலத்தோட இருக்கார், நல்லவை செய்ய காத்து கொண்டிருக்கு, தன்னம்பிக்கை கொடுக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும், கடவுளினுடைய அனுகிரகம் உங்க உங்களுக்கு கிடைக்குது. எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டுட்டு இருந்தீங்கல்ல, அந்த வழிபாடு அத்தனையும் உங்களுக்கு இப்போ கிடைக்கப் பெறுகிறது. குல தெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்போ உங்க லக்னம் உங்க ராசி நல்லா இருக்க போகுது. அப்ப ராசி லக்னம் நல்லா இருந்தாலே அந்த மாதம் இனிமையாக கடக்கும். அப்போ போன வருஷத்துல இருந்த உங்க மனநிலை இப்போ பெட்டரா இருக்கு. ஸோ இனியும் பெட்டரா இருக்க போகுது. நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கான முதல் படியை இந்த ஐப்பசி இதிலிருந்து ஐப்பசி மாதத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன்னா குரு உங்க ராசியில் இருந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால எந்த பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா நீங்க போராடி கொண்டு இருந்தீர்களோ அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத தருணமாகவே உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத இந்த கடகராசினருக்கு ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். குடும்பத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். குடும்பத்தில் கேது இருக்கார். கேது இருக்கும்போது இங்கே ஒரு சில தடைகள், சில சங்கடங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போய் நீச்சமாகிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி நீச்சம் அடையுது. அப்போ என்னென்ன, குடும்பத்தில் சில சங்கடங்கள் அல்லது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, குடும்பத்தை விட்டு டிராவலால் பிரிஞ்சு இருக்கிறது, இல்லை சின்ன சின்ன மனக்கசப்புக்கள், இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ எதிலிருந்து எது வரைக்கும் இந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, இந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரை அந்த ஒரு வரு ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் கவனத்துடன், பேச்சில் கொஞ்சம் கவனம், அதாவது ஒரு நிதானத்துடன் பேசுறது, கொஞ்சம் விட்டு கொடுக்கிறது, கணவன் அல்லது மனைவி கொஞ்சம் விட்டு கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தன்மை வைத்து கொண்டாலே போதும். இந்த ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே சரியாகி போயிடுது. ஏன்னா சூரியன் நீச்சமாகி நீச்ச பங்கமாக மாறக்கூடிய தன்மை. அப்போ பணத்தால் இருந்து வந்த கஷ்டங்கள் அத்தனையும் இந்த ஐப்பசி மாதம் மிட்டுக்கு அப்புறம் சரி செய்யக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் இந்த கடகத்துக்கு உருவாக்கும். நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம். எப்போ? ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி அங்க சுக்கிரன் வந்து அமரப்பெறுகிறார். ஸோ கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சத்தன்மையில் இருந்தது, சுகாதிபதி நீச்சமாக இருந்தார். அப்ப சுகத்துல சில குறைபாடுகள் இருந்தது, தாய்க்கும் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தது. இப்ப அது அத்தனையும் சரி செய்யப்படுகிறது. அப்ப சுக்கிரன் நான்காம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கார், திக்பலத்தோடும் வலிமையா இருக்கார். அப்ப சுக்கிரன் வலிமை பெறுகிறது. அப்ப சுகஸ்தானங்கள் வலிமை பெறுகிறது. வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் பட படைக்கக்கூடிய அமைப்பு. இந்த நான்காம் இடம் என்பது வாகனங்கள். நிறைய பேர் வாகன தொழிற்சாலை வச்சிருப்பீங்க, வாகன உபரி வாகனங்கள் செய்யக்கூடிய துறைகள் இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. வீடு விற்கலைங்கிறவங்க வீடு விற்கக்கூடிய அல்லது வீடு வாங்கக்கூடிய, வீட்டை வீட்டு சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தாய் நன்றாக இருக்க போகிறார். தாய்க்கு ஏதாவது ஒரு உடல் நலத்தல் தொந்தரவு, அது தாயோட சில கருத்து வேறுபாடு, இதெல்லாமே சரி செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த ஐப்பசி மாதம் பதினாறுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஐப்பசி மாதம் பதினாறுக்கு அப்புறம் விவசாயத்தில் புதுசாக எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற எண்ணங்களை தோன்றி அதில் செயல்படுத்தவும் நீங்கள் செய்வீர்கள். அது வெற்றியடையக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம், அஞ்சாம் அதிபதி வலிமை பெறப்போகின்ற ஒரு நல்ல மாதம். எப்போ வலிமை பெறப்போகிறது? ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்திலே ஆட்சி பலம், குருவினுடைய பார்வையும் அஞ்சாம் இடத்தின் மீது பதியும் போது பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது. குழந்தை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கு நல்ல பல தன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் த தரக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதம் சிறப்பு பெறும். ஏன்னா குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும் அந்த ஸ்தான அதிபதியான செவ்வாயை பார்க்கிறதும் கூடுதல் சிறப்பு, டபுள் பெனிஃபிட்.
குழந்தை காரக கிரகம் குரு உச்ச பலம், குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம். அப்போ குரு அந்த செவ்வாயை பார்க்குது. பார்க்கும்போது ஒரு இந்த ஒரு நிகழ்வு ஒரு அற்புதமான நிகழ்வல்ல, ரெண்டு பேரும் நண்பர்கள், ஒரு அற்புதமான ஒரு தன்மை கொடுக்க போகிறது. ஒரு நல்ல முருகனே வந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு என்று சொல்ற. அப்ப குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எத்தனையோ தெய்வத்தை வழிபாடு செஞ்சிருப்பீங்க, அதுக்கு உண்டான அந்த அந்த தன்மை, அந்த அதனுடைய வெற்றி, அந்த குழந்தை பாக்கியம், உங்களுடைய முன்னோர் ஆசீர்வாதம் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. பதவியும் அஞ்சாம் இடம்தான், பதவி கிட்டும். நிறைய பேர் பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி கிடைக்கும். திருமணம் கைகூடும். குரு குருபலன் வந்துருச்சு கடகத்துக்கு, இனி குருபலன் வந்தாச்சு. இந்த நாற்பத்தெட்டு நாள்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கு. ஏன்னா குரு அதிசாரமாக கடகத்துக்கு வந்திருக்கார். அவர் நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க போறார். நேர ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ரைட், ஓகே, டிக் அடிக்கக்கூடிய அமைப்பு, ஜாம் ஜாம் நடக்கக்கூடிய அமைப்பு. திருமணம், சுப காரியங்கள், திருமணம் மட்டும் இல்லை, உங்க வீட்டில் சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்கியம் கிடைக்க போகிறது. எட்டாம் அதிபதியை பார்க்கிறார். இதுவரைக்கும் மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்பட போகிறது. யார் உங்களுக்கு தொந்தரவு செஞ்சா, யார் இதுவரைக்கும் இருட்டடிப்பு செஞ்சா, யார் உங்களுக்கு வளர விடாமல் தடுத்தார்கள், அத்தனையும் இனங்கண்டு கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. உங்களை இனி தடுக்க முடியாது. இனி யாராலும் கடகராசினரை தடுக்க முடியாது. அப்படியே மேலே அப்படியே உயர்ந்து கொண்டு செல்லக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஏன்னா ரெண்டரை வருஷம் நிறைய அடிபட்டுட்டீங்க, நிறையதை கற்றுக்கிட்டீங்க, நிறைய, அதாவது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, மனதளவால் நிறைய பாதிக்கப்பட்ட கடகத்துக்கு நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்தது. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ நல்ல நிலைக்கு செல்ல போகிறீர்கள். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில்துறையில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே, அதாவது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போறார். பதினோராம் அதிபதியான சுக்கிரனும் இந்த மாதம், அந்த Aippasi மாதம் பதினாறாம் தேதி ஆட்சி பலம். அப்போ பத்து பதினொன்றுக்குரியவன் வலுப்பெறுகிறது. அப்போ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் அதிபதி ஆட்சி பலம், பதினோராம் அதிபதி ஆட்சி பலம். அப்புறம் என்ன? பனிரெண்டாம் அதிபதி தூக்கம், தூக்கம் இல்லாமல் எத்தனை நாள் இருப்பீங்க? அந்த தூக்க அதிபதியான புதனையும் பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புள்ள ஒரு மாதம், அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய மாதம், உயர்வுள்ள ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
ஒரு நெல் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கடகராசி என்பவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஜெயந்தி நாள், பர்த்டே. ஸோ அன்றைய நாள் உங்கள் ராசிநாதனை சென்று வழிபடும் போது, அதாவது நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை உயர்வு நிச்சயமாக அடைவீர்கள். அல்லது திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் சிறப்பு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், சுய ஜாதகம் பார்க்கணும், தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.